அப்படியே உள்ள போ.
இங்க யாரு பண்றது? இங்க யாரு? ஓடி போயிட்டான். இந்த பூலகத்தை தத்தளிக்கிறவே.
எல்லாம் பைத்தியம் போறாங்க.
உனக்கு நாடே தீராது வீரன்.
அக்கத்து போட்டு இருக்கிற
அப்படியே வாங்கிட்டு
நானே வீராதி வீரன்.
ஏ தம்பி, கம்முனு இருங்க, எங்களுக்கு தெரியும்.
ஏய், வாடா இங்கே, வாடா இப்படி.
எத்தனை பெக்குட்டு கட்டியுமே ஒரு ரெண்டு அடி நல்லா உடச்சிச்சு தெரியுமா? எத்தனை பெக்குட்டு கட்டியுமே ரெண்டு அடி விழுந்து போச்சு. ஆமா,
அட என்ன கண்டு பயந்து வாடாங்க.
சந்தோஷம் போனா வச்சுக்கிறான்.
லோ மத்தாலக்காரனே, லோ இவன் வந்து அந்த புளுத்து புளுத்துறப்பே எனக்கு தெரியும். செத்து போயிட்டான் பாரு. ஏடா அந்த புளுத்தா புளுத்துற
ஏய்
நானே நானே டாக்டருக்கு படிச்சுக்கிறேன். எந்த டாக்டருங்கிற? ஆட்டியாம்பட்டி புழக்க டாக்டர், ஓமிய ஓமியோபதி டாக்டர். ஏ எங்கடா வைக்கணும்? இங்க உசுறு இல்ல, இங்க உசுறு இல்ல, இங்கேயும் உசுறு இல்ல. வர்றா இங்க மட்டும் லைட்டா எந்திரிக்குது. சரி அதெல்லாம் போட்டோம். ஏதோ நம்ம செட்டில் இருக்கிற ஆளு வாத்தியாரு இந்த கேன புண்ட செத்து போயிட்டான். இவனுக்குன்னு ஒரு பாட்டு பாடு. அந்த ரயில்வே கேட்டு ரயில்வே கேட்டு தூக்கி அஞ்சுட்டு போயிடலாம். எரியல எரும மேய்க்கிற எருமட்ட தலையா, எரியல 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 எரும மேய்க்கிற எருமட்ட தலையா, கொடா ரெண்டு கட்ட மடையா, உங்காயாளுக்கு உங்க காலுக்கு ரெண்டு பக்கமும் சின்ன சின்ன முனையா.
ஒன்ஸ் மோர்னா மறுபடியும் பாடுறது நிலக்கடையா.
ஒளிசு மோரா. எரியல எரும மேய்க்கிற எருமட்ட தலையா, எரியல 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 எரும மேய்க்கிற எருமட்ட தலையா, கொடா ரெண்டு கட்ட மடையா, உங்க அம்மாளுக்கு உங்க ஆயாளுக்கு ரெண்டு பக்கமும் சின்ன சின்ன கூதியா. கூத்து வேணாம் கூதி வேணாம்.
ஏண்டா ஏன்னா தாமனா யாரு செத்து போயிட்டாங்க? யாரு? டேய் டேய் வாடா இங்க.
நான் கூத்து பார்க்க வந்தேன்.
ஆ
இங்க வாடா, இங்க வாடா,
வடை கடையில விக்குதே,
இந்த பக்கமா வாடா, டேய் எந்திரிச்சு வாடா.
இன்னாரும் எந்திரிக்காதே.
கேட்டாங்க.
என்னடா ஒப்பாரி வச்ச?
உங்க அம்மா செத்து போய்
யாரா செத்து போயிட்டாங்க ஒப்பாரி வச்ச?
ஏ நாளைக்கு கூத்து கூப்பிட்டா கூட வரமாட்டேன்டா.
ஏண்டா ஏண்டா வரமாட்டேன்?
அத அப்படிதான். டேய் கோமாளி கோமாளி, ஏ வாடா டே, அடிக்கவே மாட்டேன் அப்படின்னு எந்த வாச்சும் போட்டாலும் ஒன்று அடிக்க மாட்டேன் ஆ அப்படின்னு எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல டீஜிக்கு பத்தில் மூணு ரூபா கடை வாங்கினே இல்லை, கூட்டிட்டு வா, காசு கொடு.
ஆ ஆ
நான் எப்படா டீக்கு நான் வாங்கணும்? ஏண்டா பிளாட்டி போடு, நான் எப்படா வாங்கணும்?
இல்லாட்டி புழுவா.
ஏண்டா நான் எப்படா வாங்கணும்?
ஐயோ சாமி, ஆ இன்னி கூட ஓம்பர கம்முனு.
என்ன என்ன சொல்லுற ஏனேன சொல்லுற, என்ன என்ன சொல்லுற ஏனேன சொல்லுற, என்ன வண்ண வண்ண தோட்டத்தில் அஞ்சிருவ பக்கமல்டா வாடா கண்ணு கோமாளி பையன். என்னடா
என்ன என்ன சொல்லுறங்க மாலை வாட்ட சொல்லுற.
ஏய், வணக்கம் தனக்கழகு. என்னது?
என் வாய் கம்முனே இருக்க மாட்டேங்குது.
பொறுமை கடலிலும் பெரிது.
சரி ஓய்
காவலாளிகளே, யாரடா மந்திரி? யாரு? யாரடா காவலாளி? யாரடா சேனாதிபதி?
நானே தாங்க,
மந்திரிமார்களா?
நானே தான். ஐயோ ஏ கால்ரா, ஏ கால்ரா, அட உம்மால வாங்க கால்ரா.
என்னது என்னது? கால்ரா வந்தா பூச்சி போடுறா, ஏ கால் கால்ரா வந்தா பூச்சி போட்டு மாத்திரை சாப்பிட்றான்.
அட டேய், அட தேவடி அப்படி பையன கால்ரா, ஏ கால்ரா.
என்னது? ஓ இந்த காலா? ஏண்டா அப்படி சொல்ல வேண்டியதாண்டா. கால்ரா கால்றான்னா நான் என்ன கண்ணு?
யார் இங்கே?
நானே
அன்பா, நான் யார் என்று உரைக்க முன்பதாக நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழ சிறந்த அழகு திரு ஒன்னாட்டின் பெயர் என்னடா ஊரு?
ஓய் ஆ மகாநாடு. ஆ ஆ எனக்கு தெரியாது.
என்ன காடு?
ஆ வேப்பமரத்துக்காடு.
வேப்ப மரத்துக்காடு.
ஆ
மணங்காடு என்றால் தாய் நாடு தலைநகரம் ஐக்கியமா நகரங்கள்.
ஆ மணக்காடு என்றால்
ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த தாய்மார்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் இன்று எதற்காக அரங்கேற்றம் இன்று வைத்துள்ள நாடகத்துல நான் தர்பாராக வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓய் ஆ ஆ
ஏய், என் பிறப்பு, என் வளர்ப்பு, என் உண்மை சம்பவங்கள்.
ஆ
இதெல்லாம் தெரியுமாடா?
ஏன் தம்பி எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா என்ன?
ஆ இப்படி வா. இவ்வளவு அளவா பிறந்திருக்கிறிய, இவ்வளவு இதோட உங்க அம்மா இன்னுமா உசுரா எடுக்குது?
ஆமா, ஏன்டா அப்படி கேக்குற?
இந்த தலை வெளியே வரத்துக்காட்டி உங்க அம்மாவுக்கு பீ வந்திருக்குமே.
ஏன் படைப்பு போடுறா? என்ன படைப்பு?
ஓய் பூதி படைப்பு.
என்னடா படைப்பு?
அடிச்சேதான்.
ஏடா கெட்ட வாரம் எனக்கு பிடிக்காது நண்பா.
ஓய், இது நல்ல வாரம் தான் சாமி. ஓய்,
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆண்டவனாக விளங்கி வரக்கூடிய கரிய பெருமானுக்காக மலை கூத்தாக சித்திரை சனிக்கிழமை ஒன்னா வாரம் அதற்காக வேண்டி மலை கூத்துக்காக அனைவரும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆண்டவனுக்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள். எப்படி?
ஓர் இரவு நாடகம்.
அதற்கு முன்பதாக கேட்டு கொடுப்பது மனித குணம், கேட்காத தருவது தெய்வ குணம் படைத்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணா தவசீலன் குணசீலன் அருமை அண்ணா அவர்களும், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணா பெரியசாமி ஐயா அவர்களும், மதிப்புக்குரிய இன்னொருத்தர் பேர் சொன்ன என்ன பேரு, இங்க அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்களுடைய குடும்பங்கள் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ ஆண்டவன் கரிய பெருமானுடைய சன்னதி எப்படி இருக்கிறதோ இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாத சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று ஆண்டவன் கரிய பெருமானை வேண்டிக் கொள்கிறேன்.
தெய்வ குணம். எப்படி
தாய்மார்களே, பெரியோர்களே, சிறியோர்களே, எல்லாம் ஜோரா கைத்தட்டு, எல்லாம் போட போட, எல்லாம் கைத்தட்டு.
இப்படி பேச்சு பேச்சாண்டெல்லாம் பொறுக்கி தூக்கிட்டு திரியுறீங்க.
ஆ, அப்படி இது மாதிரி தலையா இருந்தா தான் நல்லா இருக்கும். சரி, இருக்கட்டும். அதற்கு முன்பதாக டே மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணார் யாரு?
யாரு?
செல்வன் யூடியூப் சேனல். யாரு? மதிப்புக்குரிய செல்வன் யூடியூப் சேனல் அருமை அண்ணார், கையிலே சேண்டல் இல்லாத எடுக்கக்கூடிய செல்வன் யூடியூப் தெருக்கூத்து அருமை அண்ணா அவர்களும் இங்க நாடகத்துக்கு நம்ம நாடகத்தை வெளிப்படுத்துறதுக்கு இங்க வருகை தந்திருக்கிறார் நம்ம செல்வன் அவர்களும்.
சரி.
அதற்கு முன்பதாக இங்க வருகை தந்த மதிப்புக்குரிய பெரியூருக்கு சேர்ந்த மிருதக சக்கரவர்த்தி யாரே எங்க அண்ணன் யாரு தேவநாதன் அண்ணா அவர்களும் இங்க வருகை தந்திருக்கிறார்.
சரி.
அவருடைய குடும்பங்கள் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு சுகமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவன் கரிய பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். தாய்மார் சாமி சாமி.
சாமி.